வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை, ஈகை செய்ய வேண்டுமா வேண்டாமா? இப்படி ஒரு கேள்வி சிந்தனையாக ஏன் எழுந்தது? ஈகை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டால், நமது முன்னோர்கள் ஈகை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களே, இப்பொழுது இந்த கேள்வி ஏன் தோன்றியது என்று கேட்டால், இன்றைய சமுதாய மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், இந்த கேள்வியை சமுதாயம் முழுவதும் எழுப்பியதனால் இந்த கேள்வி இன்று சிந்தனைக்குள்ளாக வந்துவிட்டது. ஏன் ஈகை செய்ய வேண்டும், எதற்காக ஈகை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். நான் எனது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் உழைத்து நான் பொருள் ஈட்டுகிறேன். நான் அனுபவிப்பதற்காக, எனது குடும்பம் அனுபவிப்பதற்காகத்தான் பொருள் ஈட்டுகிறேன் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாய மக்களின் வாதம். இதை நான் எதற்கு அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும்? அந்த காலத்திலே இதெல்லாம் ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அவர்கள் சொர்க்கம் நரகம் என்று பயமுறுத்தி ஆசையை காட்டி அந்த ஈகை செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொல்லி வைத்தார்கள். அந்த ஆசையிலும் அந்த பயத்திலும் அதை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்குரிய விளக்கம் தெரியவில்லை. இப்பொழுதுரிய இருக்கக்கூடிய சமுதாயம் இந்த கதைகளை எல்லாம் நம்பவில்லை, நம்ப தயாராக இல்லை. அப்ப அதற்குரிய விளக்கம் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் இது ஏன் செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழத்தான் செய்யும், எழத்தான் செய்யும். சரி, இப்போ எதற்காக தொண்டு செய்ய வேண்டும்? வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி என்பது இங்கு குறிப்பாக சொல்லப்படுகிறது. அதற்கு முன் ஒரு வரி இருக்கிறது, நீதி நெறி உணர் மாந்தராகி என்று வந்து மனிதனாக வருபவன் இயற்கை நீதியை உணர்ந்து வாழும் நெறியை உணர்ந்து வாழக்கூடியவன் என்று அந்த வார்த்தை வருகிறது. அதாவது பஞ்சபூதங்களாகி ஓரறிவு முதல் 6 5 அறிவு விலங்கினங்கள் வரை வந்தது.
மனிதனாக வந்த பொழுது அவர் என்ன எழுதுகிறார் maharishi? நீதி நெறி உணர் மாந்தராகி. அப்ப மனிதன் எப்படி வந்துட்டான்? இந்த இயற்கை நீதியை உணர்ந்து கொண்டான், வாழும் நெறியை அதற்கு தகுந்தாற்போல் அமைத்துக் கொண்டார். இந்த ரெண்டும் அவனது ஆறாவது அறிவுக்கு எட்டுகிறது. அவன்தான் மனிதன். அப்படி வரும் பொழுது வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். இப்போ இன்பம் காண்போம் என்பதுதான் இந்த இடத்துல நமது தேவையாக இருக்கிறது. எல்லா மனிதர்களும் விரும்புவது இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம் என்ற உணர்வுகளைத்தான். இன்பத்தை மனிதன் நாடுகிறான், தேடுகிறான். இப்ப இன்பம் காண்போம் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்பத்தை பெறுவோம் என்று சொல்லவில்லை, இன்பத்தை தருவோம் என்று சொல்லவில்லை, இன்பத்தை காண்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப காண்போம் என்று சொன்னால் அது எங்கே இருக்கிறது? அது எல்லோருக்குள்ளாகவும் இருக்கிறது. இதை இந்த சமுதாயம் இப்பொழுது உணர்ந்திருக்கிறதா? இந்த இன்பத்தை வெளியிலே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். அப்ப அது என்ன சொல்லுது? நான் இந்த பொருளை எல்லாம் ஈகை தொண்டு செய்வதற்கு பதிலாக இந்த பொருளை கொண்டு, இந்த பணத்தை கொண்டு நான் இன்பத்தை தேடி வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறது. அங்குதான் இயற்கை தத்துவமே தெரியாத சமுதாயம். இன்பம் புறத்தில் இருக்கிறது என்று பணத்தினால் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். அப்ப பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எப்படி தொண்டுக்கு வருவார்கள்? ஆனால் இன்பத்தை யாரும் முழுமையாக பெற்றதாகவும் இல்லை, அனுபவித்ததாகவும் இல்லை. தேடுகிற அனைவரும் துன்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். 1800 கோடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பணக்காரர் சொல்லுகிறார், நான் இத்தனையும் தேடிவிட்டேன், ஆனால் நான் என் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து இப்பொழுது இத்தனை பணத்தை கொண்டு அதை சரி செய்ய முடியவில்லை. இப்பொழுது நான் எத்தனை கோடி பணம் வேண்டாலும் கொடுக்கிறேன், எனது வலியை யாராவது தாங்குவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அப்ப அத்தனையும் அவர் சம்பாதித்து ஏன் அந்த இன்பத்தை பெற முடியவில்லை? 1800 கோடியை வைத்துக் கொண்டு அந்த துன்பத்தை தான் நான் வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி பெரிய பெரிய பணக்காரர்களெல்லாம் சொல்லுவதை இப்பொழுது அந்த தளங்களில், வலைதளங்களில் நிறைய பேர் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது வந்து கொண்டிருக்கிறது, அதை கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். கேட்டுக்கொண்டு இருந்த பிறகும் என்ன செய்கிறார்கள்? இந்த பணத்தை கொண்டு அதைத்தான் தேடுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், இந்த ஒரு வரி, வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம், இதற்கு விளக்கம் இந்த சமுதாயத்துக்கு சொல்லப்படவில்லை.
நமது vethathiri சீடர்கள் அனைவரும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த பாட்டை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள், வாசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லாமே அப்படிதான் இருக்கிறது. ராமாயணம் வாசித்தோம், மகாபாரதம் வாசித்தோம், பைபிள் வாசித்தோம், குரான் வாசித்தோம், வாசித்தோம். வாசித்து என்ன பிரயோஜனம்? அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல் மாற்றம் செய்தீர்களா? இப்ப இந்த பாடல் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறார்கள். இப்ப வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதற்கு எவ்வளவு பேர் விளக்கம் சொல்லி இருக்கிறோம், சமுதாயத்துக்கு என்ன கொண்டு சென்றிருக்கிறோம். இப்ப இந்த இடத்துல இன்பம் காண்போம். அப்ப இன்பத்தை புறத்தில் பெற முடியாது என்பதை முதலில் அந்த சமுதாயத்துக்கு சொல்லி ஆக வேண்டும். இந்த இன்பத்தை பெறுவதற்காகத்தான் பொருள் ஈட்டுக் கொண்டிருக்கிறான், பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான், ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அதை என்ன செய்கிறான்? அவன் தனக்கிட்டே வைத்துக்கொண்டு, தனக்குள்ளாகவே வைத்துக்கொண்டு வெளியில் தேடுகிறான் என்ற ஒரு அறியாமை இருக்கிறது. இந்த அறியாமையை போக்க வேண்டுமா வேண்டாமா? சரி, இப்போ இதை சமுதாயத்துக்கு சொல்லவில்லை. அவரவர்கள் உணர்ந்து அவரவர்கள் அப்படி வாழ்ந்து கொண்டு சமுதாயத்துக்கு சொல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களும் உணர்ந்து வாழவில்லை, அவர்களும் துன்பத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? இந்த பாடலை சும்மா மனப்பாடம் செய்து விட்டார்கள். அப்படிதான் இருக்கிறோம். திருக்குறளை மனப்பாடம் செய்யக்கூடிய சமுதாயம் தானே நமக்கு. ஆனால் அதனுடைய பொருள் நிலையை உணர்ந்து வாழ்வாக மாற்றவில்லையே. அப்ப இந்த இடத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய இன்பத்தை எப்படி காண முடியும்? அதற்கு maharishi அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்லிவிட்டார்கள். துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொன்னால் எங்கு பார்ப்பது, எப்படி பார்ப்பது? இப்போ எந்த துன்பம் நீங்கிய இடம் இன்பம்? இந்த துன்பம் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதானே இந்த கேள்வி. வாழும் நிலை உணர்ந்து, இப்பொழுது வாழும் நிலை துன்பகரமான வாழ்க்கையாக இருக்கிறது, அதை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம், நீ தொண்டாற்றி இன்பம் காண்பாய். சரி, என்ன அந்த இடத்துல துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்லிவிட்டீர்கள், இங்கே தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று சொல்லுகிறீர்கள். இப்ப துன்பம் நீங்குவதா தொண்டாற்றுவதா? துன்பம் நீக்குவதுதான் தொண்டாற்றுவது. தொண்டாற்றுவதுன்னா என்ன? அங்க துன்பம் நீங்க வேண்டும், அதுதான் தொண்டு. இப்பொழுது கூட கிட்டத்தட்ட 70 முதல் 80% தொண்டு என்று செய்து கொண்டிருப்பதெல்லாம் தொண்டாகவே இல்லை. துன்பம் நீங்குவதற்கான அந்த செயல் செய்து துன்பம் நீங்கி இருந்தால்தான் தொண்டு. இங்கு துன்பம் நீங்குவதாகவே இல்லையே. தொண்டு செய்கிறோம் என்று செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதை அந்த தொண்டு செய்கிறோம் என்ற அடிப்படையில் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலையும் பார்க்கிறோம்.
தொண்டு நிறுவனங்கள் அனைத்தும் பணத்தை புறவழியில் சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடியதை இப்பொழுது சமுதாயத்தில் நிறைய பார்க்கிறோம். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கக்கூட அதை கூட நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப தொண்டு என்றால் துன்பம் போக்குவது என்று சொன்னால் இவர்கள் தங்களது குடும்பத்தினுடைய துன்பத்தை பெருக்குவதற்காக தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தத்துவத்தை என்ன புரிந்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. vethathiri கற்ற பிறகும் அதை செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வருகிறது. அப்ப என்னன்னா, நமது maharishi யினுடைய தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை. இந்த இடத்தில் தொண்டு செய்கிறது அப்படின்னு சொன்னா துன்பம் போக்குவது. பிறர் துன்பம் போக்குவதா தன் துன்பம் போக்குவதா, நீ எது வேணாலும் செய். இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, துன்பம் போக்குவது என்பதை இரண்டாக பிரித்து பார்க்க வேண்டும். எப்படி? இயற்கை துன்பத்தை போக்குவது, செயற்கை துன்பத்தை போக்குவது என்று இரண்டாக பிரித்து பாருங்கள். அது என்ன இயற்கை துன்பம், செயற்கை துன்பம்? இயற்கை துன்பம் என்பது பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம். இதுதான் இயற்கை துன்பம். இந்த இயற்கை துன்பம் என்று சொன்னால் இது எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கும். இது இல்லாத உயிரினமே கிடையாது. அப்படி இருந்தால் அது இயற்கை துன்பம். இப்ப அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம். அதுக்கு என்ன செய்யணும்? அந்த தேவைகள் மூன்றையும் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது நமக்கு நம்முடைய தேவையை முதலில் நாம் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அந்த கடைசி வரியில் சொல்றாங்க பாருங்க, தனக்கு மீறி தான் தானம் தர்மம், தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம். அப்படின்னா முதல்ல உன்னுடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்து கொள். அதற்கு மேல் இருந்தால் பிறருடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய், அது தானம். பிறருடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்தால் அது தொண்டு, தியானம், தியாகம், சேவை, ஈகை என்று ஆகிவிடும். அப்ப இதைத்தான் அப்படி சொன்னார்கள். அப்ப இயற்கை தேவையை பூர்த்தி செய்தார் என்றால் இயற்கை துன்பத்தை போக்குதல். அப்ப அந்த துன்பம் நீங்கிய இடம் இன்பமாக இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அடுத்து செயற்கை துன்பம் என்று ஒன்று இருக்கிறது. இப்ப இந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்காக மனிதன் அனுபவிக்கக்கூடிய அந்த பொருள்களில் எப்பொழுது அளவு முறை மீறுகிறானோ அப்பொழுது செயற்கை துன்பமாக மாற்றி விடுகிறான். அப்ப செயற்கை துன்பம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த இயற்கை துன்பம் என்பது இயல்பாக எல்லோரிடமும் இருக்கும். இந்த செயற்கை துன்பம் என்பது என்ன ஆகும் என்று சொன்னால் உடனே துன்பமாகவும் வராது. அந்த செயற்கை துன்பத்துக்கான அந்த துன்ப விளைவு அதாவது கர்மவினை பதிவாக இருந்து கொண்டு காலத்தால் வரக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் அந்த செயற்கை துன்பம் என்று சொல்கிறோமே, அதுதான் கர்மவினையாக பதிகிறது. செயற்கை துன்பம் அது நமக்கு செய்யக்கூடிய செயற்கை துன்பம், பிறருக்கு செய்யக்கூடிய செயற்கை துன்பம். பிறருக்கு செய்யக்கூடிய துன்பம் எல்லாமே செயற்கை துன்பம் தான். எதுக்காக பிறருக்கு துன்பம் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னோம்னா, தனக்கு செயற்கை துன்பம் செய்து தன்னுடைய பதிவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக பிறருக்கு துன்பம் கொடுக்கிறான். இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சம் புரியாம இருக்கும் பாருங்க. பிறருக்கு ஏன் துன்பம் கொடுக்கிறோம்? அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுத்தா பாவம்னு சொல்றோம் இல்லையா? ஏன் துன்பம் கொடுக்கிறோம் என்று யோசிங்க. தன்னுடைய தேவையை மீறி தான் அனுபவிப்பதற்காக பிறருக்கு துன்பம் கொடுக்கிறோம், அவ்வளவுதானே. அப்படி இல்லைன்னா துன்பம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. தேவையை தேவை அளவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த மனிதனும் பிறருக்கு துன்பம் கொடுக்க மாட்டான். அவன் என்ன பண்றான்? நீதி நெறி உணர் மாந்தராக இருப்பான் அவன். அவசியமே இல்லை. யாருக்கும் துன்பம் கொடுத்து உங்களது இயற்கை தேவையை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை. உங்களுக்கு இயற்கை தேவை போக்குவதற்கு உங்களுக்கு பொருள் இல்லை என்று சொன்னால் பிறருக்கு துன்பம் கொடுத்து போக்காதீர்கள். பகவத் பிச்சாந்தேகி என்று பிச்சை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். பிறரிடம் கையேந்தி அதை பெற்று அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள், துன்பத்தை நீக்கிக் கொள்ளுங்கள், முடிஞ்சு போச்சு. இதுக்காக யாராவது துன்பம் கொடுக்கிறானான்னு பாருங்க. சமுதாயத்துல இயற்கை துன்பத்தை போக்குவதற்காக பிறருக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை இங்கே எங்கேயாவது பார்க்க முடியுதா? அத்துணை மனிதர்களும் செயற்கை துன்பத்தை கொடுப்பதற்காக, பெருக்குவதற்காக பிறருக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? பெரிய பெரிய அளவில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இன்று இப்பொழுதெல்லாம் ரொம்ப பெரிய மிக மிக வசதியாக வாழக்கூடிய நாடு என்று சொல்லுகிறோம். அது எப்படி அவ்வளவு வசதியாக வாழுகிறது? நாம் சொல்கிறோம் தேவையை பூர்த்தி செய்து கொண்டு அங்க பிரம்மாண்டமா ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த நாடு எப்படி அது வாழுகிறது என்று சொன்னால், அது பல நாடுகளினுடைய மக்களை துன்பமாக்கி துன்பத்தை கொடுத்து அதில் கோடி கோடியாக அங்கு பணத்தை பெற்று அவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய செயற்கை துன்பத்தை பெறுவதற்காக பிறருக்கு துன்பம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் பதிவாக இருந்து கொண்டிருக்கிறது. இயற்கையின் விளைவு வரும் பொழுது அவர்களுக்கு தெரியும் இயற்கையின் விளைவு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தத்துவம் தெரியாதால் புரியவில்லை. நாம் அந்த அளவுக்கு செல்ல வேண்டாம். சாதாரண ஒரு மனிதனை எடுத்துக்கொள்வோம். இவன் தான் தன் தேவை முடிந்து அதற்கு மேல் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே பிறருக்கு துன்பம் கொடுக்கிறான்.
ஒவ்வொரு நிலையிலும் அப்படித்தான் கொடுக்கிறான். ஒரு வியாபாரத்தில் ஏன் அதை சரியான நீதியின் அடிப்படையில் செய்யவில்லை? அதிகமாக பொருள் சம்பாதிக்க வேண்டும், அப்ப பிறருக்கு துன்பம் கொடு, அதில் கொஞ்சம் கலப்படம் பண்ணு, இதில் கொஞ்சம் டூப்ளிகேட் பண்ணு, ஏன்? அப்பதான் நான் வந்து என்ன பண்ண முடியும், தேவையை மீறி அனுபவிக்க முடியும். ஏன் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் நல்லா வசதியா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா 4 பேரை கெடுத்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். இதை சாதாரண மக்களை என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்பா ஒரு பக்கம் பள்ளம் தோண்டினா தான்ப்பா ஒரு பக்கம் மேடாக முடியும். நான் பணக்காரன் ஆகணும்னா 4 பேரை வந்து கெடுத்தா தான் நான் பணக்காரன், இது இயல்பு அப்படின்னு சொல்றான். எது இயல்பு? அப்படி நீ பணக்காரன் ஆகிறது என்று சொன்னால் எதில் பணக்காரன் ஆகிறாய்? கர்மவினையில் பணக்காரன் ஆகிறாய். இந்த தத்துவம் சொல்லப்படவில்லையே, இந்த தத்துவம் புரியப்படவில்லையே சமுதாயத்துக்கு. அப்ப இந்த செயற்கை துன்பம் என்பது அதுதான் கர்மவினையாக இருந்து காலத்தால் துன்பமாக வந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நம்மிடம் வரக்கூடிய அந்த செயற்கை துன்பத்தினால் இருந்த கர்ம வினையினால் வரக்கூடிய துன்பம் இருக்கிறதே, இதை எப்படி போக்க வேண்டும்? இதை எப்படி போக்குவது? அதையும் நீக்கினால் தானே இன்பம் காண முடியும். இதை நீக்குவதற்குத்தான் தொண்டு என்று சொன்னார்கள். உங்களுடைய இயற்கை துன்பத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தேவை, அதாவது தேவைகள் மூன்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய பொருளை உழைத்து பெற்று அதை சமன் செய்து கொள்ளுங்கள். செயற்கை துன்பம் வருகிறது, அதை நீங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தொண்டு அல்லது ஈகை செய்து அந்த கர்மவினையை கழித்தால் தான் முடியும். அப்ப இந்த கர்மவினை என்பது என்ன என்று சொன்னால் செயற்கை துன்பம் என்று சொல்கிறோமே, அந்த செயற்கை துன்பம் சில இடத்தில் உடனடியாக வருகிறது, பல இடங்களில் அது கர்ம வினையாக பதிந்து காலத்தால் வருகிறது. இப்போ இந்த கர்ம வினை என்ற ஒன்றையே எடுத்து விடலாமே என்று இறைவனிடம் கேட்கலாம். நம்ம தத்துவம் தெரிந்தவர்கள் கூட கேட்கலாம், இது எதற்கு கர்மவினை என்று பதிந்து வைத்து அதை காலத்தால் விளைவாக கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், அவ்வப்போது அப்படியே விளைவை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னால் மனிதர்கள் யாரும் உயிர் வாழவே முடியாது. தேவையை மீறி அனுபவிக்கும் போதே துன்பம், அதற்குரிய துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் உலகத்தில் மனிதர்கள் அனைவரும் செத்து விடுவார்கள், மரணித்து விடுவார்கள். இந்த மனிதர்களை வாழ முடியாது. ஆனால் அப்படியும் கூட ஒரு நிலை வந்தால் இவன் இயற்கை நீதியை உணர்ந்து கொள்வான் என்று கூட சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உடனேக்கு உடனே வர வேண்டும், இது காலத்தால் அது அதற்கு ஒரு காலம் எடுத்துக்கொள்வதால் தான் மனிதனுக்கு அந்த பயமில்லை என்று சொல்லுகிறார்கள். இப்போ அந்த காலத்தால் அது வருவதற்காக அந்த பதிவு செய்து வைத்து அதை அந்த விளைவை தள்ளி கொடுப்பது என்பது இறைவனுடைய அன்பு, இயற்கையினுடைய அன்பு. இயற்கை அன்பும் கருணையுமானது அன்பு. அப்ப இந்த காலத்தால் அதை கொடுப்பதற்காக அதை பதிந்து வைப்பது, இந்த கர்மவினை பதிந்து வைப்பது எதற்காக என்று சொன்னால் காலத்தால் விளைவாக வருவதற்கு அல்ல.
அந்த விளைவாக வருவதற்கு முன் நீ தொண்டு செய்து அதை சமன் செய்து கொள்வாய் என்று உன்மீது நம்பிக்கை வைத்து இறைநிலை அதை பதிந்து வைத்திருக்கிறது. இது ஒரு வேதாத்திரியத்தில் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடம் நமக்கு கர்மவினை ஏன் பதிகிறது என்று சொன்னால், கர்மவினை இறைவனிடம் போய் சொல்லிவிடுங்கள், எனக்கு கர்மவினை பதியக்கூடாது என்று சொல்லிவிடுங்கள். நீங்கள் எப்பொழுது அளவு முறை மீறுகிறீர்களோ உடனுக்குடனே துன்பம். உங்களால் சத்தியமாக ஒரு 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 வாரம் கூட உங்களால் வாழ முடியாது. அப்படி இல்லை என்றால் நீங்கள் திருந்தி வாழ வேண்டியிருக்கும். இப்போ தேவையை தேவையான அளவின் மட்டும் ஒருத்தர் அனுபவித்துக் கொண்டு அப்படியே இருக்கிறாரே, அவருக்கு கர்மவினை பதிகிறதா? இல்லையே. அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அதை உடனே கொடுத்தால் நீ தாங்க மாட்டாய் என்பதற்காக அது பதிகிறது. பதிந்து என்ன பண்ணுகிறது? நான் பதிவு செய்து வைத்து விடுகிறேன், நீ அதை தொண்டு செய்து அதை அழித்துக்கொள், இதை சமன் செய்து கொள், அதற்கு உனக்கு வாய்ப்பை கொடுக்கிறேன் என்று கொடுப்பதுதான் இந்த கர்மவினை பதிவு. நாம் என்ன பண்றோம்? பதிந்து கொண்டே இருக்கிறோம், தொண்டே செய்வதில்லை, ஈகை செய்வதில்லை, அதை சமன் செய்வதே இல்லை. என்ன பண்றோம்? சேர்த்து வச்சு நம்ம என்ன பண்ணிடுறோம்? சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சொத்தாக நமது சமுதாயத்துக்கு நமது குழந்தைகளுக்கு கொடுத்து விடுகிறோம். நான் என் குழந்தைக்கு இவ்வளவு சொத்து கொடுத்துருக்கேன், அவ்வளவு சொத்து கொடுத்துருக்கேன், இவ்வளவு சொத்து, அத்தனையும் கர்மவினை. கர்மவினை ஒட்டுமொத்தமாக கூட்டி நமக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு நான் என் குழந்தைகளுக்கு நான் இவ்வளவு கர்மவினை கொடுத்திருக்கிறேன் என்று மார்தட்டி அப்படியே பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? மகன், எங்க அப்பா இவ்வளவு கர்மவினை கொடுத்தார், நான் இன்னும் கொஞ்சம் கர்மவினை சேர்த்து என் மகனுக்கு கொடுக்க போகிறேன். தலைமுறைக்கு தலைமுறை மனிதர்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம், சாகடித்துக் கொண்டிருக்கிறோம். எதனால? இந்த தத்துவம் தெரியாதனால. ஆனால் இந்த தத்துவத்தை சமுதாயத்துக்கு சொல்லுவதற்காக இப்பொழுது போனால் இந்த சமுதாயம் கேட்பதற்கே தயாராக இல்லை. ஏன் என்று சொன்னால், இந்த புறத்தில் தான் இந்த இன்பம் இருக்கிறது என்பதை இந்த விஞ்ஞானம் சொல்லிக் கொண்டு இருக்கிறது அல்லவா? அதை தேடிக்கொண்டிருக்கிறார்களே, நாங்கள் அவர்களோடு தேடுவதற்கு நாங்கள் போய்க் கொண்டிருக்கிறோம், நீ சொல்லுவதை பேசுவதை நிறுத்து என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது கூட இந்த மாதிரி நாம் பேசக்கூடியதை இப்படியெல்லாம் பேசாதீர்கள், நிறுத்துகள் என்று எனக்கு 2-3 தொலைபேசி கூட வருகிறது. ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று. மக்களுக்கு வந்து அது சங்கடமாக இருக்கிறது அல்லவா? நல்லது எப்பொழுதுமே பிடிக்காது, சமுதாயத்துக்கு பிடிக்காது. ஆக இப்போ இது எல்லாம் maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தத்துவம் முழுதும் இதை உணர்ந்து அந்த இயல்பாக இருக்கக்கூடிய இன்பத்தை நாம் நமக்குள்ளாக அனுபவிப்பதற்கு, இல்லை நாங்கள் வெளியிலே தேடிக்கொள்கிறோம், நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை என்று இப்பொழுது ஒருவர் இருவர் எனக்கு தொலைபேசியில் இப்படி இப்படி இது பயமுறுத்துவதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்று பயமாகத்தான் இருக்கும். நல்லது எல்லாமே பயமாகத்தான் இருக்கும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நல்லது சொன்னால் எப்படி இருக்கிறது? அது பிடிப்பதே இல்லை. ஆசிரியர் பையனுக்கு நல்லது சொன்னால் பிடிக்கிறதா? பிடிப்பதே இல்லை. எங்க அதேதான் சமுதாயத்துக்கு சொன்னாலும் பிடிப்பதே இல்லை, இது பிடிக்காது. அப்ப என்ன பண்ணலாம்?
இப்பொழுது ஆசிரியர்கள் எல்லாம் என்ன செய்து விட்டார்கள்? பையன் மார்க் வாங்கினா என்ன, வாங்காட்டி என்ன, அவனுக்கு நல்லதை செஞ்சா என்ன, செய்யாட்டி என்ன, நமக்கு எதுக்கு வம்பு, இந்த சமுதாயத்தில் நாம சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு இருப்போம், அப்படி மாறி விட்டார்கள். இப்பொழுது இளைஞர் சமுதாயம் எல்லாம் எவ்வளவு நாசமான நிலையில் இப்பொழுது சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னொரு காலத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களை அந்த நெறியின் அடிப்படையில், ஒழுக்க நெறியின் அடிப்படையில் வளர்த்தார்கள். இப்பொழுது அதெல்லாம் செய்ய முடியவில்லை. அதை செய்தால் இங்கே பெற்றோர்கள், நீங்கள் எப்படி என் குழந்தையை கண்டிக்க போய்விடுவோம், பாடம் நடத்துறோடு நிறுத்தியா அப்படின்னு சொல்றான். அந்த அளவில் தான் இருக்கிறது. அப்ப இந்த சமுதாயத்துக்கு இந்த தத்துவம் செல்லவில்லை. இப்பொழுது கூட நாம் இந்த தத்துவத்தை நாம் சொல்லுகிறோம், தொண்டாற்றி இன்பம் காணும். இதை சிந்தனை செய்து பாருங்கள். எடுத்துக்கொள்பவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், வேண்டாம் நாங்கள் வெளியிலே தேடிக்கொள்கிறோம் என்று சொன்னால் தேடிக்கொள்ளுங்கள். அதற்காக நாம் கொடுக்க இதை கம்பல்சரியாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்பம் என்பது தனக்குள்ளாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் முதற்கொண்டு it is within you என்று சொல்லியிருக்கிறார். எல்லாமே நமக்குள்ளாக இருக்கிறது. அதை தேடி எடுப்பதற்கு இதை நடைமுறைப்படுத்துவதென்றால் நடைமுறைப்படுத்துங்கள், அவர்கள் தேடுகிறோம் என்றால் தேடிக்கொள்ளுங்கள் என்ற ஒரு நிலையை தான் நாம் செய்ய முடியும். ஆக இந்த சமுதாயம் இதையும் சொல்ல வேண்டாம் என்று சொன்னால் சொல்லுவதை நிறுத்தி கொள்ள வேண்டியதுதான். நல்லவர்கள் எல்லாம் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நல்லதை சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்புறம் எப்படி நீ நல்லவர்களாக இருக்க முடியும் என்று சொன்னால், நாங்கள் நல்லதை சொல்வது என்று சொன்னால் சமுதாயம் எங்களை கெட்டவர்களாக பார்க்கிறது. நாங்கள் நல்லவர்களாக இருந்து விட்டு போகிறோம், நல்லதை நாங்கள் மட்டும் செய்து விட்டு போகிறோம், சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலைதான் இருக்கிறது. ஆக இந்த ஒரு தத்துவம் என்பது ஆழமாக இந்த இன்றைய சிந்தனையில் கூட இந்த தத்துவத்தை நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தத்துவம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த இடத்தில் செயற்கை துன்பம் என்பது அது பதிவாக இருந்து காலத்தால் துன்பமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த துன்பம் நீங்கிய இடம் அப்பதான் நம்ம இன்பத்தை காண முடியும் என்று சொன்னால், இதற்கு தொண்டு ஈகை செய்யாமல் இதை சமன் செய்ய முடியாது. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த செயற்கை துன்பத்துக்குரிய துன்பத்தை அனுபவித்துக் கொள்ள வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. இப்பொழுது கூட என்ன செய்கிறோம், அப்படி வந்தால் நாங்கள் பணத்தை வைத்து பொருளை வைத்து நாங்கள் வைத்தியம் பார்த்துக் கொள்கிறோம். எவ்வளவு கோடி இருந்தாலும் நீங்கள் அந்த தொண்டு என்ற ஒரு ஈகை செய்தால் ஒழிய அந்த நோயிலிருந்து உங்களால் குணப்படுத்த முடியாது.
இது மருத்துவர்களுக்கே தெரியும். அங்கு அதை குணப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் மருத்துவம் செய்கிறோம், இறைவன் தான் உங்களை காப்பாற்ற வேண்டும். எப்படி இறைவன் காப்பாற்றுவார்? எப்படி இயற்கை காப்பாற்றும்? நீங்கள் இந்த கர்மவினையை கழிக்கக்கூடிய வேலையும் செய்து கொண்டு நீங்கள் மருத்துவம் செய்தீர்கள் என்று சொன்னால் அங்கு அந்த நோய் சரியாகும். இது சரியாகும். இதுக்கு நான் ஆதாரமாக பல பேரை சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் இங்கு கர்மவினையை சேர்த்துக்கொண்டே இருக்கிறோம். இங்கு கோடி கோடியாக பணம் செலவழித்து நாங்கள் நோய்க்கு வைத்தியம் பார்க்கிறோம். நிச்சயமாக அந்த நோயை சரி பண்ண முடியாது. இன்னைக்கு நிறைய பெரிய நோய்களை தீர்ப்பதற்கு ஒரு சிறிய ஒரு ரகசியம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோட சேர்த்து இங்கே தொண்டு ஈகை என்பதையும் சேர்த்து செய்து பாருங்கள். அந்த ட்ரீட்மெண்ட் மிகச் சுலபமாக முடிந்து அந்த நோயிலிருந்து குணம் அடைய முடியும். அந்த அளவிலே இந்த தொண்டாற்றி இன்பம் காண்போம், வாழும் நிலை உணர்ந்து என்பது மிகவும் அதிகமாக சிந்தித்து உணர வேண்டிய ஒரு தத்துவமாக இருக்கிறது. சிந்தனை செய்து பாருங்கள். அது நன்மையாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், நன்மை பயக்கும் என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் சமுதாயத்தோடு சமுதாயமாக வாழ்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.